ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சிம்பிள் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். நெல்லிக்காயை வச்சு ஒரு ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். முதல்ல நல்ல பாத்திரத்தில் போட்டு கழுவி எடுத்துகிட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி தண்ணியே இல்லாத அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து வெந்தயமும் கடுகும் வறுத்து நல்லா வச்சுக்கோங்க. அதை வந்து நல்லா தூள் பண்ணி வச்சுக்கிடணும். அடுத்து வந்து நெல்லிக்காவை நல்லா பிச்சு போட்டு அவிஞ்ச பிறகு பிச்சு போட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் கடுகு போட்டு தாளிசம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம உதுத்து வச்சுருக்கோம்ல, நல்லா இப்படி நெல்லிக்காவை அமுக்குனோம்னா அப்படி பீஸ் பீஸாக வந்துடும். அந்த மாதிரி எடுத்து வச்சுருப்போம்ல, அதை உள்ளே தட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது நல்லா எண்ணெயில் நல்லா சுருண்டு வரணும். சுருண்டு வரக்கண்டி நல்லா கிளறி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பும் தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொடியில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து போட்டு அது நல்லா அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. எல்லா நெல்லிக்காயிலும் படும்படி எல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மீதி இருக்கிற பொடியை நீங்கள் இன்னொரு நாள் யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். அந்த பொடியை வந்து புளிக்குழம்பு, வெந்தய குழம்பு அதுக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க மீதி இருந்ததுன்னா. அப்புறம் நல்லா ந கிளறி விட்டாச்சு. அதுக்கப்பிறகு சூப்பரான நெல்லிக்காய் ஊறுகாய் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்போ ஆற வச்சு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிடுவோம். ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். எத்தனை நாள்னாலும் கெட்டு போகாது. வந்து என்னென்னா தண்ணி ஒரு துளி அளவு கூட தண்ணி இருக்கக்கூடாது. அப்படின்னா கெட்டே போகாது. ஆறு மாதம் வரை கெட்டே போகாது. தண்ணியும் படக்கூடாது. அதே சமயம் ஸ்பூன் இல்லாமல் வெறுங்கையிட்டு நீங்கள் எடுக்கக்கூடாது. எடுத்தீங்கன்னா கெட்டு போயிடும். அப்புறம் வந்து இது வந்து நான் ஒரு ஒரு வாரத்துக்கு சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். நிறைய வேணும்னா நிறைய நெல்லிக்காய் வச்சு செஞ்சு தண்ணி கைப்படாமல் இருந்தால் ஆறு மாதம் வரை கெட்டு போகாது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பராக வந்துடும். காரம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா காரமாக போட்டுக்கோங்க. அதே சமயம் உங்களுக்கு ரெட்டிஷ்ஷாக வேணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரெட்டிஷாக சூப்பராக வந்துடும். இந்த நெல்லிக்காய் வந்து சாப்பிட கொஞ்சம் உவர்ப்பு, அதாவது ஏதோ ஒரு கசப்பும் உவர்ப்பும் சேர்ந்த மாதிரி ஒரு தன்மையோடு தான் இருக்கும். ஆனால் ரொம்ப இது ஒரு பெனிஃபிட்டான டிஷ்ஷு. எல்லோரும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.